செய்தியாளர்கள் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? நீங்கள் துணை முதலமைச்சர் ஆவீர்களா? அதுக்கு அவர் என்ன பதில் சொல்கிறாரு? எங்கள் இவர் stalin அவர்களுக்கு, எங்கள் முதலமைச்சருக்கு எல்லா மந்திரிகளும் துணையாக நிற்பாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் மிகப்பெரிய ஒரு ரகசியம் இருக்குது. கருணாநிதி ரகசியம், கருணாநிதி ஜீன் ரகசியம். கருணாநிதி என்ன பண்ணுவாருன்னா, ஏதாச்சும் ஒரு வார்த்தை இதை வந்து யோசிச்சு எழுதி வச்சுக்குவார். அப்போ அதுக்கு அதை சொல்ல விரும்புவார். உடனே பத்திரிக்கைக்காரனை கூப்பிட்டியோ, இந்த கேள்வியை கேளும்பார். உடனே அந்த கேள்வியை அவங்களையே கேட்க சொல்லி இவர் திறமையாக பதில் சொல்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார். இப்போ உதயநிதிக்கு அவங்க பிஎங்க, அவங்க உதவியாளர்கள் எழுதி கொடுத்துட்டான். என்ன எழுதி கொடுத்துருக்கான்? துணை முதலமைச்சர்னு உங்களை யாரையாச்சும் கேட்டாங்கன்னா எல்லா அமைச்சர்களும் எங்கள் முதலமைச்சருக்கு துணையாக நிற்பார்கள். இது stalin உதயநிதி யோசிக்க தெரியாதுன்னு எல்லாருக்கும் தெரியும். உதயநிதிக்கு இருக்கிற பிரெயினுக்கு வந்து யோசிச்சு இப்படி பேச தெரியாது. உதவியாளர் எழுதி கொடுத்துட்டான். உடனே உதயநிதி உங்களை கூப்பிட்டு நீ இந்த மாதிரி ஒரு கேள்வி கேளியா அப்படின்னு கேட்க சொல்லி, நாங்கள் வந்து முதலமைச்சருக்கு துணையாக தான் நினைப்பேன், துணை முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டான். உடனே stalin பாராட்டுறாரு, அருமையாக பதில் சொல்லியிருக்காரு. எல்லாம் செட்டப், கேள்வி கேட்க சொன்ன கேள்வியும் நானே பதிலும் நானேன்னு கருணாநிதி சொன்னது தான். இவர்களே இந்த கேள்வியை கேட்க சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன துணை முதலமைச்சராகனா ரொம்ப நாளாக இதை சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க எல்லாம். துணை முதலமைச்சர் ஆக போகிறேன். என்ன துணை முதலமைச்சர்? இப்போ மட்டும் என்ன, இப்போ அவர் துணை முதலமைச்சர் தான். என்னமோ stalin இந்த மாதிரி நல்லா பதில் சொன்னாருங்கிறீங்களே, உங்கள் பையன் தானே துணை முதலமைச்சர். இப்போ அவர் சொல்கிற விஷயங்கள் தானே நடக்குது, அவர் சொல்கிற ரெக்கமெண்டேஷன் தானே நடக்குது, அவர் சொல்கிற ஆஃபீஸருங்களை தானே போடுறீங்க. எல்லா ஆஃபீஸர்களும் இப்போ உங்களை விட்டுட்டாங்க, உதயநிதியை பிடிங்கன்னு போகிறாங்க. உதயநிதியை நேரடியாக பிடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லாம் சினிமா நடிகர்களை போய் பிடிச்சி உதயநிதிகிட்ட ரெக்கமெண்டேஷன் வர்றாங்க. அவர் சொல்கிறது தான் நடக்குது. துணை முதலமைச்சர் அவர் தானே. எங்களுக்கு தெரியும் இல்லை stalin எப்படி துணை முதலமைச்சர் கொடுக்க மாட்டீங்க இப்போதைக்குன்னு தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்கள் ஜீன் அப்படி தானே. கருணாநிதி என்ன பண்ணார்? உங்களுக்கு துணை முதலமைச்சர் கொடுக்க எத்தனை வருஷம் எடுத்துக்கிட்டார்? நீங்கள் எப்போ 1976க்கு அப்புறம் மிசால அடி வாங்கினதுக்கப்புறமே கட்சியில் எம்ஜிஆர் சாகிற வரை கொஞ்சம் அமைக்க வச்சிங்க. எம்ஜிஆர் இறந்த உடனே மறுபடியும் கட்சி பணிக்கு உள்ளே வந்து ரொம்ப தீவிரமாக இளைஞரணி செயலாளர்னு என்னென்னமோ பண்ணி பார்த்தீங்கல்ல. உங்களுக்கு மந்திரி கொடுக்கவே எத்தனை வருஷம் ஆச்சு கருணாநிதி அவர்கள்? கருணாநிதி உங்களுக்கு மந்திரி கொடுத்ததே 15 வருஷம் 16 வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் உங்களுக்கு துணை முதலமைச்சர் கொடுக்க அவருக்கு விரும்பலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு துணை முதலமைச்சர் கொடுத்தீங்கன்னா அவர் அட்ரஸ் இல்லாமல் ஆக்கிடுவீங்க. அவுரங்கசீப்பு பண்ணான்ல, அப்பாவை பிடிச்சி ஜெயிலில் போட்டுட்டு ஆட்சியை பிடித்தான்ல அவுரங்கசீப். நீங்கள் அவுரங்கசீப்பாக மாறிடுவீங்கிறது கருணாநிதி சரியாக கணித்தார் அன்னைக்கு. அதனால தான் உங்களுக்கு கடைசி வரை வந்து துணை முதலமைச்சர் கொடுக்கல. அது மட்டும் இல்லை, கட்சி தலைவர் பொறுப்பும் உங்களுக்கு கொடுக்கல, பொதுச் செயலாளர் போஸ்ட்டு கூட கொடுக்கல, பொருளாளர்னு சொல்லி அதுக்கப்புறம் கொடுத்தார். ஸோ கருணாநிதி உங்களை செக்கிலே வச்சுட்டு வந்தார்.
அதாவது தாயும் பிள்ளையும் ஒன்றா இருந்தாலும் வாயும் வயிறும் வேறுன்னு சொல்லி கிராமத்தில் சொல்லுவாங்க. தாயும் பிள்ளையும் ஒன்றா இருந்தாலும் நம்பி பண்ண முடியாது, நான் வாயு வயிறு வேறு அப்படின்னு. அது மாதிரி உங்களை முதலமைச்சர் துணை முதலமைச்சராகனா கவுத்திடுவீங்கன்னு தெரியும். அதனால தான் 65 வயசு ஆகிற வரை உங்களை இளைஞர் அணியின் செயலாளர்னு வச்சுருந்தார். இளைஞர் அணியின் செயலாளர். இளைஞர் அணியில் சேர்றதா இருந்தால் 35 வயசுக்குள்ளே இருந்தால் தான் சேர முடியும். ஆனால் இளைஞர் அணிக்கு தலைவராக இருந்திருக்கணும்னா 65 வயதாகிய நீங்களும் ஆகலாம், 48 வயதாகிய உதயநிதியும் ஆகலாம். விதிகள் எல்லாம் உங்கள் குடும்பத்துக்கு கிடையாதுல்ல, அப்படித்தானே? அதனால் உங்களை உங்கள் அப்பா வச்ச மாதிரி தானே நீங்கள் உதயநிதி வைப்பீங்க. உங்கள் அப்பா செத்ததுக்கப்புறம் தானே நீங்கள் தலைவராக முடிந்தது. உங்கள் அப்பா உயிரோடு இருக்கிறவரை முடிஞ்சதா? அதே மாதிரி உங்கள் அப்பா சக்கரை நாக்காளியில் வந்ததுக்கப்புறம் தான் 2006 உங்களை துணை முதலமைச்சர் நீங்கள் ஆக முடிஞ்சது. ஆக அப்போ நீங்கள் உங்கள் பையனை உடனே ஆக்குவீங்களா? அதனால் நீங்கள் சும்மா அவரை வந்து இப்போ ட்ரைனிங் கொடுத்து அவரை நல்லா பழகட்டும்னு விட்டுட்டு பின்னாடி உங்கள் கண்ணுக்கு பிறகுதான் அவரை ஆக்குவீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எல்லா அதிகாரத்தையும் உங்கள் பையனுக்கு கொடுத்து அவரை விளையாட விடுவீர்கள். அந்த விளையாட்டு பிள்ளை எல்லா வேலையும் பண்ணுவாங்க. ஒரு சினிமா நடிகைக்கு ஏதாச்சும் ஹைகோர்ட் இது பாம்பேயில் பிரச்சனைனா இங்கேருந்து வக்கீல் அனுப்பி அந்த சினிமா நடிகைக்கு ஒரு உங்கள் இளவல் உங்கள் பையன் உதவி செய்வார். சினிமா நடிகைகளுக்கு தான் ஃப்ரண்ட்டு சீட்டில் உட்கார வைப்பார். எந்த விழா வந்தாலும் முதல் வரிசையில் உட்கார வைப்பார். சினிமா நடிகைகளுக்கு தெரிஞ்சவங்க அவங்க கணவருங்க அவங்க இவங்களுக்கு தான் வந்து அரசு விழாக்கள் எல்லாம் வந்து முக்கியமான பொறுப்புகளை ஒப்படைப்பார். நீங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் நீங்கள் முதலமைச்சர் கருணாநிதி மாதிரி சக்கரை நாற்காலி முதலமைச்சர் மாதிரி நீங்கள் என்றைக்கும் முதலமைச்சராக தான் இருப்பீங்க. அதனால் துணை முதலமைச்சர்னு நீங்களே ஒரு உங்கள் பையனே ஒரு கேள்வியை கேட்டு அதுக்கு நீங்கள் பதில் சொல்லி ஊரை ஏமாற்றாதீங்க அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து. அது அடுத்து உதயநிதியின் உளறல்கள் பார்த்தீங்கன்னா, மக்களுடன் என்றும் நிற்கும் இயக்கம்தான் திமுக. மக்களோடு சேர்ந்து எப்போவுமே நிற்பாங்களாம். நீங்கள் முதல்ல வெள்ளம் வரும்போது நீங்கள் வந்துக்கிட்டு உங்கள் தொகுதி மக்களோடு சேர்ந்து நின்னீங்களா? உதயநிதி கேட்குறேன், மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். மழை பெய்யுறது தெரியாமையே 10 மணி வரை தூங்கிக்கிட்டு இருந்தாலும் நீங்கள் தொகுதி மக்களோடு சேர்ந்து நிற்கிறாளா? உங்கள் அப்பா டே தொகுதிக்கு போடாகும் போது இல்லைப்பா என் தொகுதியில் தண்ணியே இல்லைப்பா, நான் கேட்டேன்ப்பா, எல்லா இடமும் பண்ணிட்டேன்ப்பா அப்படின்னு ஊரை ஏமாத்தினாலும் தானே நீங்கள். அதுக்கப்புறம் இங்கே இருந்தால் பண்ண சொல்லுவாங்கன்னு இப்போ மக்களோட சேர்ந்து நிற்கிற வேலையை விட்டுட்டு ஊட்டிக்கு போய் கெஸ்ட் ஹவுஸில் போயிட்டு மயக்கத்தில் இருந்து வருதானே நீங்கள். நீங்கள் எங்கள் தொகுதி மக்களோடு சேர்ந்து நிற்பீங்க? கன்னியாகுமரியிலையும் திருநெல்வேலியிலையும் தூத்துக்குடியிலையும் அவ்வளவு இது போச்சு, வெள்ளம் போச்சு. இன்றைக்கி போய் சேலத்தில் உட்காந்தாலும் நீங்கள் உதயநிதி. ஆக எவ்வளோ பெரிய வெள்ளம் வந்தது கத்தியதில். அவங்க அப்பா சொல்கிறார், மக்கள் வந்து என்னுடைய ஆட்சியில் மகிழ்ச்சியில் இருக்கார்ல. மகிழ்ச்சியில் எங்கே இருந்தாங்க? சென்னையே அலங்கோலப்பட்டு போச்சு. இன்றைக்கி வர மகிழ்ச்சி திரும்பி வரல. 6000 ரூபா பணம் இன்றைக்கி வர கொடுக்கல யாருக்கும், பல பேருக்கும் கொடுக்கல. எல்லாம் மகிழ்ச்சியில் இருக்கா. உங்கள் அப்பா ஆட்சியில் வந்துக்கிட்டு மிருகங்களே மகிழ்ச்சியோடு இல்லை, எல்லாம் தண்ணியோட தண்ணியாக திருநெல்வேலி வெள்ளத்தில் மிருகங்கள்லாம் தண்ணியோட தண்ணியாக போயிடுச்சு, கணக்கே தெரியலை. மிருகங்களும் மகிழ்ச்சியாக இல்லை.
மனிதர்களும் உங்கள் ஆட்சியில் மகிழ்ச்சியாக இல்லை. ஆனால் உங்கள் ஆட்சியில் வந்துக்கிட்டு எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி உங்கள் டாய்லெட் பேப்பர் முரசொலியை வச்சுக்கிட்டு நியூஸ் போடுவீங்க. முரசொலியில் என்ன போடுறாங்க? மக்கள் வந்து இந்த பொங்கலை வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக கொண்டாடுறாங்களாம். அந்த இதில் எழுதுறான் ஒரு முரசொலியில், என்னடா இது மகிழ்ச்சியாக கொண்டாடுறாங்கன்னு உள்ளே போய் பார்த்தா 1000 ரூபா கொடுத்துட்டாராம். அதான் அவங்க அப்பா வீட்டு சொத்தை கொடுத்தது மாதிரி இவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அரசாங்கத்திலேருந்து எதை கொடுத்தாலும் இவங்க சொந்த கணக்குலேருந்து, இவங்க சொந்த வீட்டிலேருந்து, இவங்க கொள்ளையடித்த ஜி ஸ்கொயர், இப்போ இவங்க சம்பாதிச்ச ஜி ஸ்கொயர் பணத்திலேருந்து, இவங்க கொள்ளையடித்த வெளிநாட்டு கம்பெனி பணத்திலேருந்து கொடுத்த மாதிரி நினச்சிக்கிறாங்க. அதை தான் முரசொலிக்கிற மக்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. 1000 ரூபா கொடுத்துட்டாங்க. இந்த பொங்கலை வந்து stalin நாங்கள் ரொம்ப இதாக கொண்டாடிட்டோன்னு சொல்கிறாங்களாம் அப்படின்னு ஒரு பொம்பளையை பேச வச்சு, ஒரு திமுக பொம்பளையை பேச வச்சு அந்த வீடியோவெல்லாம் போட்டு அப்படி இருக்காங்கன்னு அப்படின்னு. அதுக்காக தான் இது கிணத்துல இதில் உள்ள நாட்டு நடப்பே தெரியாமல் மக்களை முட்டாளாக்கிட்டு ஏதோ 1000 ரூபாயை கொடுத்துட்டு என்னமோ நாங்கள் பெரிய ஏதோ கொடுத்துட்டோம், மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால் உதயநிதிக்கு நான் அதை தான் சொல்கிறேன், மக்களோடு நீங்கள் என்றும் ஒன்று நின்று ஒன்றாக நிற்கிற ஆள் கிடையாது. நீங்கள் சினிமா நடிகர்களோடு வேணால் ஒன்றா நிற்கிறீங்கன்னு சொல்லலாம். மற்றபடி பிரச்சனைன்னு வரும்போது நீங்கள் ஓடி ஒழிபவர் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொண்டார்கள்.